சற்று முன் இந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்குங்க. நம்ம பாஜகவுடைய முன்னாள் தலைவர் மற்றும் நம்ம பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள் ஒருவர் திரு சரத்குமார் அவர்கள் மற்றும் சிறந்த நடிகரும் கூட, அது மட்டும் இல்லாமல் பாஜகவுடைய மாநில விவசாய அணி தலைவர் திரு நாகராஜ் அவர்கள், இவர்கள் மூவரும் இருக்கும் இந்த வீடியோ சமீபத்தில் வெளியாகி வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது எங்க இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாமன்னர் வல்வில் ஓரியின் குரு பூஜை விழாவில் சரத்குமார் அவர்களுடன் கலந்து கொண்டு ஓரி மன்னரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திருக்காரு நம்ம அண்ணாமலை அவர்கள். இதை பற்றி அண்ணாமலை அவர்கள் ஒரு மணி நேரத்திற்கு முன்பு அவருடைய ஃபேஸ்புக் பக்கத்துல ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. என்ன போஸ்ட்னா, இன்றைய தினம் காலை ஈரோடு மாவட்டம் அரச்சலூரில் நடைபெற்ற வல்வில் ஓரி விழாவில் கலந்து கொண்டது பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. எட்டு தொகை பத்து பாட்டு உள்ளிட்ட தமிழின் பழம்பெரும் இலக்கியங்களில் புகழ்படுப்பவர் திரு வல்வில் ஓரி அவர்கள். பதினாலு நாடு நாடுகளை உள்ளடக்கி கொல்லிமலையை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்த மன்னர் வல்வில் ஓரி அவர்கள் பெரும் கொடையாளியாகவும் மாபெரும் போர் வீரராகவும் திகழ்ந்தவர். மாவீரர் வல்வில் ஓரி அவர்களின் புகழை போற்றி வணங்குகிறோம். உடன் பாஜகவுடைய தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் திரு சரத்குமார் அவர்கள் மற்றும் தமிழக பாஜக விவசாய அணி மாநில தலைவர் திரு ஜி கே நாகராஜ் அவர்கள் மற்றும் மாவட்ட மாநில நிர்வாகிகள் இந்த விழாவில் பங்கேற்றனர் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் ஒரு மணி நேரத்திற்கு முன்பு இந்த பதிவு போட்டிருக்காருங்க. அது மட்டும் இல்லாம அண்ணாமலை அவர்கள் மேலும் ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன பதிவுனா, இன்றைய தினம் காலை மாவீரன் தீரன் சின்னமலை அவர்களின் இருநூத்தி இருபதாம் நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணன் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுடன் ஓடா நிலையில் ஓடா நிலையில் அமைந்துள்ள மாவீரர் தீரன் சின்னமலை மணிமண்டபத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மலரஞ்சலி செலுத்தி மரியாதை செலுத்தினோம். இளம் வயதிலேயே சிலம்பாட்டம், தடிவரிசை, மல்யுத்தம், வில்வித்தை, வாள்வீச்சு உள்ளிட்ட வீர விளையாட்டுகளில் நிபுணத்துவம் பெற்றிருந்தவர் மாவீரர் தீரன் சின்னமலை அவர்கள். ஆங்கிலேய படையர படையினரால் வெல்ல முடியாத வீரராக திகழ்ந்த அவரை சூழ்ச்சி செய்து கொண்டனர் ஆங்கிலேயர்கள். மரணிக்கும் போதும் மரணிக்கும் வரையிலும் தோல்வியை தழுவாத வீராதி வீரன் தீரன் சின்னமலை அவர்களின் பெருமைகளை போற்றி வணங்குகிறோம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள். அடுத்தது அந்த விழாவில் பங்கேற்றவர்கள் யார் யாருன்னு சொல்லியிருக்காரு. உடன் பாஜகவுடைய தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் திரு சரத்குமார் அவர்கள் மற்றும் தமிழக பாஜக மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் அவர்கள், விவசாய அணி மாநில தலைவர் திரு ஜி கே நாகராஜ் அவர்கள், மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அக்கா திருமதி டாக்டர் சி கே சரஸ்வதி அவர்கள், ஈரோடு தெற்கு மாவட்ட தலைவர் திரு எஸ் எம் செந்தில் அவர்களும் இந்த விழாவில் பங்கேற்றாங்க. அதாவது தீரன் சின்னமலைக்கு மலரஞ்சலி செலுத்தின இந்த விழாவில். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் பல கல்லூரிகளில் வந்து மீட்டிங்குமே அட்டன் பண்ணியிருக்காருங்க. தற்போது இணையதளத்தில் ஒரு வீடியோ வெளியாயிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா, இளைஞர்களும் விவசாயமும் சென்னை ஐஐடி மெட்ராஸ் தொழில்நுட்ப கல்லூரியில மாணவர்கள் மாணவர்கள் முன்னிலையில அண்ணாமலை அவர்கள் இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விவசாய விவசாயமும் அந்த விழாவில் வந்து பேசியிருக்காரு. இளைஞர்களுக்கு விவசாயத்தை பற்றிய முக்கியத்துவத்தை வந்து எடுத்துரைத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சென்னை ஐஐடி கல்லூரியில we the leaders சார்பாக நடைபெற்ற விழாவில் மக்கள் தலைவர் அண்ணன் கே அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காரு. அந்த வீடியோ இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து அண்ணா அண்ணாமலை அவர்கள் சமூகத்துல மக்களுடைய அனைத்து விழாக்கள் மற்றும் மக்களுடைய அனைத்து குறைகளிலும் பங்கேற்று தொடர்ந்து அவருடைய அர்ப்பணிப்பை கொடுத்துட்டு இருக்காரு தமிழக மக்களுக்காக. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் நம்ம தமிழ்நாட்டு அரசியலுக்கு மிகவும் முக்கியமானவர் அப்படிங்கிறது இதுலேருந்து தெரியுது. தொடர்ந்து ஒவ்வொரு நாட்களிலும் அவர் வந்து பல மீட்டிங்கை வந்து அட்டன் பண்ணிட்டு இருக்காரு, பல சமூக விழாக்களில் கலந்து கொண்டிருக்கிறாரு. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.